நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty jobs with by உங்கள் நவீன். நண்பர்கள், இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு குறிப்பு அறிவிப்பு வந்து பாத்தீங்கன்னா அபிஷியல் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து வந்துருச்சு. அதோட அப்டேட் பத்தி தான் பார்க்க போறோம். நேத்து, அதாவது பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேத்து வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பில இருந்து Official Notification வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. முப்பத்தெட்டு மாவட்ட அடிப்படையில் இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்கு வந்து பாத்தீங்கன்னா தகுதி அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா, சோ ஒரு டிகிரி முடிச்சுக்கணும், கண்டிப்பா வந்து பிஎட் போஸ்ட் கிராஜுவேஷன் வந்து முடிச்சிருந்துருக்கணும். சோ இல்லைன்னா டெட்டு முடிச்சு டிகிரி முடிச்சு இப்போ பிஎட் வந்து முடிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். பட் பிஎட் முடிக்காம வந்து பாத்தீங்கன்னா இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்க முடியாது. ஸோ அதுக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. இருபது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செப்டம்பர் மாதம் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து வச்சிருக்காங்க. ஸோ இதோடைய முழு அப்டேட் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம். அதனால இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், ஃபேஸ்புக், இன்ஸ்டா குரூப்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் கிரியேட் பண்ணிக்கோம். ஸோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸ் நீங்க உடனே உடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க, நம்ம வெளியே பண்ணாம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பார்த்துட்டு இருக்கிறது டிஆர்பியில இருந்து வந்திருக்கக்கூடிய Official Notification. அதாவது டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல இருந்து பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நேற்று தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. நமது தமிழ்நாட்டிலிருந்து சென்னை லொகேஷன்ல இருந்து தான் Official Notification ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. Official Website வந்து பாத்தீங்கன்னா W W W dot T R B dot T N dot G O V dot in. So இந்த வெப்சைட் மூலியமாக வந்து விண்ணப்பிக்க போறீங்க. ஸோ என்னென்ன போஸ்டிங் வந்து கொடுத்தீங்கன்னா post graduate assistant, physical director grade one and computer science grade one கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பதினாறாயிரத்தி அறுநூறு சம்பளம் வந்து கொடுக்கறதா வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. லெவல் எயிட்டீனுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் சம்பளம் முப்பத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரம் தான் வந்து சொல்லியிருக்காங்க. So Tamil Nadu higher secondary school education சர்வீஸ்ல இருந்து தான் இந்த நோட்டிபிகேஷன் வந்திருக்குது. ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலி பணிகள் கொடுத்துருக்காங்க. இதுல காமனா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு காலி பணியிடங்களும், ஸோ பேக்லாக் வேகன்சிஸ் வந்து எண்பது காலி பணியிடங்களும் சேர்த்து தான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலி பணியிடங்கள். ஸோ இந்த நோட்டிபிகேஷன் நேற்று ரிலீஸ் பண்ண டேட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நேத்துல இருந்து அப்ளை பண்ணலாம். ஸோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இப்போ நீங்க நோட்டிபிகேஷன் ஏதாவது எடிட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா பதிமூணு எட்டுல இருந்து பதினாறு எட்டு வரைக்கும் சொல்லியிருக்காங்க.
டேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் பாத்தீங்கன்னா இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த பேக்லாக் வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா கேஸ்ட் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்னா Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography, economics, commerce, political science, computer instructor, physical education director ஒன்னு, இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. இது பேக்லாக் வேகன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா டீடைல்டு வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம். So decorative school of education டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது காலி பணியிடங்களும், எம்பிசிக்கு வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு காலி பணியிடங்களும், ஆதி திராவிட வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து எண்பத்தோரு காலி பணியிடங்களும், ட்ரிபிள் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒரு காலி பணியிடங்களும், சென்னை கார்பரேஷனுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணு காலி பணியிடங்களும், கோயம்புத்தூர் கார்பரேஷனுக்கு உங்களுக்கு எவ்வளவு சொல்லியிருக்காங்கன்னா பதினாறு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. மதுரை கார்பரேஷன் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நான்கு காலி பணியிடங்களும், உடல் ஊனமுற்றோர்கள் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஆறு காலி பணியிடங்களும், அதுலயே வந்து ஹையரிங் இன்ஃபேண்ட்ரில இருந்து ஆறு காலி பணியிடங்களும், தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் வந்து ஏழு காலி பணியிடங்களும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பிளஸ் மேல வந்து எண்பது எண்பது ஸோ ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலி பணியிடங்களை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலி பணியிடங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு கேஸ்ட் வைஸ்க்கும் வந்து கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம சொன்ன எல்லா டிபார்ட்மெண்ட் வைஸ்க்கும் வந்து பாத்தீங்கன்னா அந்தந்த கேஸ்டுக்கு வந்து எவ்வளவு வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உடல் ஊனமுற்றோர் இருக்கீங்க அப்படின்னா ஸோ நீங்களும் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா தனியா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எம்பிசி பிசி கேஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இருக்கீங்க அப்படின்னா நீங்க விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி வந்து நீங்க பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் வந்து தமிழ் வழியில படிச்சிருக்கீங்கன்னா அதோட சர்டிபிகேட் அட்டாச்மெண்ட் பண்ணலாம். அதுக்கான இட ஒதுக்கீடு கொடுக்குறாங்க. பட் இதே இங்கிலீஷ் வந்து படிச்சிருந்தீங்க அப்படின்னா கொடுக்க மாட்டாங்க. போஸ்ட் கிராஜுவேட் வந்து அசிஸ்டன்ட் லாங்குவேஜஸ்க்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பா மார்க் இருந்திருக்கணும். அதே மாதிரி பிஎட் எடுத்து படிச்சிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட் வந்து அட்லீஸ்ட் வந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜாவது மார்க் இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா பிஏ, பிஎட், பிஎஸ்சி இந்த மாதிரி படிச்சிருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. போஸ்ட் கிராஜுவேட் அசிஸ்டன்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா போஸ்ட் கிராஜுவேட் அட்லீஸ்ட் ஐம்பது பர்சன்டேஜ், அதாவது பிஎட் எடுத்து படிச்சிருந்திருக்கணும். ஸோ காமனா வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி எடுத்து படிச்சு பிளஸ் வந்து பிஎட் வந்து முடிச்சிருந்திருக்கணும். ஸோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனா வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை நண்பர்களே, இந்த போஸ்டிங்க்கு தேவையான படிக்கிறதுக்கான மெட்டீரியலும் வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். அதை ஆட் டு கார்ட் வந்து கொடுத்துருக்கேன், இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி என்னென்ன படிக்கணும்னு வந்து சொல்லி அதுக்கான சிலபஸ் டீடைல்ஸும் வந்து இதுல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது மார்க்குக்கு வந்து முப்பது மினிட்ஸ் வைக்க போறாங்க. அது மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் வந்து இருபது மார்க்குக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் மெயின் சப்ஜெக்ட்டுக்கு வந்து நூத்தி பத்து, எஜுகேஷன் மெத்தாலஜிக்கு வந்து முப்பது, ஜென்ரல் நாலேஜுக்கு வந்து பத்து, ஒட்டுமொத்தமா நூத்தி ஐம்பதுக்கு வந்து வைக்க போறதா வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஓஎம்ஆர் பேஸ்டு தான் வந்து வைக்க போறாங்க. மினிமம் குவாலிஃபைங் மார்க்ஸ் ஜென்ரல் கேட்டகரியா இருந்தீங்க அப்படின்னா ஐம்பது பர்சன்டேஜ், எஸ்சி எஸ்டி கேட்டகரியில இருந்து நாற்பத்தஞ்சு பர்சன்டேஜ், எஸ்டி கேட்டகரியில இருந்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பர்சன்டேஜ் மார்க்ஸஸ் வந்து பாத்தீங்கன்னா எம்பிசி பிசி இது எல்லாத்துக்குமே சேர்த்து தான் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜா வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ நமது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கும் நீங்க எங்க வேணாலும் சென்டரா வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மெத்தட் ஆஃப் செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து வைக்க போறாங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் ஓஎம்ஆர் டைப் வந்து வைக்க போறாங்க. அதுக்கப்புறம் சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நடத்த போறாங்க. ஸோ இந்த மூணையும் பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து வைக்க போறாங்க. ஸோ இது அப்ளை பண்ணுறதுக்கான மறுபடியும் சொல்றேன் மணிகளே, பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். சொல்ல ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்துருக்கும் நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிச்ச வரைக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்க. இது எப்படி அப்ளை பண்றதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல வந்து நீங்க வீடியோ வந்து நீங்க ரெக்வஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட்ஸ் வந்து அதிகமா வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது தனி வீடியோவை நாங்க வந்து மேக் பண்ணி போடுவோம். மறுபடியும் வந்து சொல்றோம், நேத்துல இருந்து அப்ளை பண்ணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலி பணியிடங்கள் தான் இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான காலி பணியிடங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்பில இருந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. இன்ட்ரெஸ்டடா இருக்கிறவங்க இப்பவே அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. உடனே வந்து மெட்டீரியல் நம்மகிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உடனே படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. So thank you friends, thank you so much, all the best for your career. Business related queries நீங்க கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen N A V W N Naveen eight one double two double four at gmail dot com இந்த மெயில் ஐடி மூலமா எங்களை வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.